இன்னைக்கு நம்ம குட்டி தூரிகையின் கனவுங்கிற சிறுகதையை பற்றி பார்க்கலாம். ஒரு பெரிய ஓவியர் கூட்டத்துக்கு நடுவே சின்னஞ்சிறிய தூரிகை ஒன்று இருந்தது. அதன் பெயர் புள்ளி. மற்ற தூரிகைகள் எல்லாம் கம்பீரமாக நீளமான முடிகளுடன் பெரிய ஓவியங்களை வரைய காத்திருந்தன. ஆனால் புள்ளி ஒரே ஒரு மெல்லிய முடி மட்டுமே கொண்ட சிறிய தூரிகை. என்னால் என்ன வரைய முடியும் என்று புள்ளி அடிக்கடி நினைக்கும். பெரிய மலைகள், விரிந்த கடல்கள், பூத்து குலுங்கும் தோட்டங்கள் இவையெல்லாம் வரைய மற்ற தூரிகைகளுக்கு கொடுக்கும்போது புள்ளிக்கு வருத்தமாக இருக்கும். அது எப்போதும் ஓவியரின் கைகளில் சில வினாடிகள் மட்டுமே தங்கும். ஒரு சின்ன புள்ளி வைக்க அல்லது ஒரு கோடு வரைய. ஒரு நாள் ஓவியர் ஒரு புதிய கேன்வாஸை எடுத்தார். வழக்கம்போல் பெரிய தூரிகைகள் எல்லாம் உற்சாகமாகின. ஆனால் ஓவியர் புள்ளியை எடுத்தார். இன்று உனக்கு ஒரு பெரிய வேலை இருக்கிறது புள்ளி என்றார். புள்ளிக்கு ஆச்சரியம். ஓவியர் ஒரு கணம் யோசித்தார். பிறகு புள்ளியின் ஒரே ஒரு மெல்லிய முடையை பயன்படுத்தி கேன்வாஸின் நடுவே சின்னஞ்சிறிய ஆனால் மிகவும் பிரகாசமான ஒரு ஒளி புள்ளியை வரைந்தார். அது ஒரு நட்சத்திரம் போல் மின்னியது. பிறகு அந்த புள்ளியை மையமாக வைத்து ஓவியர் மெதுவாக சுழலத் தொடங்கினார். ஒவ்வொரு சுழற்சியிலும் புள்ளி ஒரு மெல்லிய ஆனால் தெளிவான வட்டத்தை வரைந்தது. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று, ஒவ்வொரு வட்டமும் முந்தையதை விட சற்று பெரியதாக அழகாக விரிந்தது. புள்ளிக்கு தன் வேலை பிடித்து போனது. அது ஒவ்வொரு முறையும் கேன்வாஸை தொடும்போது ஒரு புது உலகம் உருவாவதை உணர்ந்தது. பல வட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கப்பட்டு இறுதியில் ஒரு பிரமிக்க வைக்கும் அண்டத்தை உருவாக்கின. மையத்தில் புள்ளி வரைந்த அந்த சின்னஞ்சிறிய ஒளி சூரியனைப் போல் பிரகாசித்தது. அதைச் சுற்றி மற்ற தூரிகைகள் வரைந்த பெரிய கிரகங்கள் நீந்தின. ஓவியர் தன் வேலையை முடித்ததும் புள்ளியை பார்த்தார். பார்த்தாயா புள்ளி, நீ சின்னஞ்சிறியதாக இருக்கலாம், ஆனால் உன்னால் தான் இந்த ஒட்டுமொத்த அண்டமும் உருவானது. சில சமயங்களில் ஒரு சின்ன புள்ளிதான் ஒரு பெரிய படைப்பின் ஆரம்பமாக இருக்கும் என்றார். புள்ளிக்கு கண்கள் கலங்கின. அதன் ஒரே ஒரு மெல்லிய முடி ஒரு பிரபஞ்சத்தையே உருவாக்கி இருக்கிறது. மற்ற தூரிகைகள் எல்லாம் புள்ளியை வியந்து பார்த்தன. நாமும் அப்படித்தான். நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் நம் ஒவ்வொருவரின் சின்னஞ்சிறு செயல்களும் இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஒரு புள்ளிதான் ஒரு கோடு ஆகும். ஒரு கோடுதான் ஒரு படமாகும். ஒரு படம் பல கதைகளை சொல்லும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.